ஹாய் செல்லக்குட்டீஸ், இப்போ நாம் இல்வாழ்க்கை அதிகாரத்தில் ஏழாவது பாடலை பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. தலைனா உயர்ந்தவர், சிறந்தவர், தலைவன் சொல்கிறோம் இல்லையா, அவங்க முதன்மையானவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை ரொம்ப முறையானபடி நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்க மற்றவங்களை விட தன் வாழ்க்கையை நல்லா வச்சுட்டா போதும், தான் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு வாழ்கிறாங்க இல்லையா. தான் நல்லா இருக்கணும், தன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், தான் சிறப்பாக வரணும், அதுக்காக தர்ம நெறிப்படியெல்லாம் வாழாமல் அதர்ம வழியிலெல்லாம் வாழறாங்க இல்லையா. அப்படி வாழறவங்களை விட ரொம்ப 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 உயர்ந்தவர் யாரு? தர்ம நெறிப்படியும் அன்போடையும் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை நடத்துபவர். உங்களுக்கு புரியுதா? ஓகே.